இல்ல சார் இல்ல சார் சிரிமடகிராஃபடக தேங்க் யூ சார் இதை மேக்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அவங்களுக்கும் ரொம்ப நன்றி ஒரு நல்ல கருத்த சொல்லிருக்கோம்னு சொல்லி சில அண்ணனுங்க சொன்னாங்க அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தொடர்ந்து உங்களோட ஆதரவுல எங்க என்ன மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்க எத்தனையோ பேர் ஊர்ல மூலையில கிராமத்துல எங்கேயாவது இருப்பாங்க நான் வந்ததன் மூலமா அவங்களுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வரும் பெரிய படிப்பு கிடையாது எனக்கு அதே மாதிரி வந்து பெரிய இயக்குநர்கள்ட்டையும் இருந்தது இல்லை நான் இங்கே வந்ததுக்கு முக்கிய காரணம் ஒரு ரெண்டு மணி தான் இந்த பிஆர்ஓ அங்கட்டு சார் டேரக்டர் அவங்கள கண்டிப்பாக வர சொன்னாரு அப்படின்னாரு வர சொல்லியிருக்காரு முக்கியமான விஷயம்தான்னு நினைச்சிட்டு இருந்தேன் இங்கே இன்டர்வியூல ஒருத்தர் நடந்துகிட்டே இருந்தார் ஏய் எங்கேயா நீ இங்கே இருக்க நான் தான் இந்த படத்தோட டைரக்டர் தான் அதான் இப்ப இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்ற உங்க எல்லாரையும் வணங்கி ரொம்ப நன்றி எங்களுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த படத்தை நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நல்ல ஆதரவு தரும்படி உங்க அனைவரையும் கேட்டுக்கொண்டு வரவேற்கிறேன் ரொம்ப நன்றிங்க சார் எல்லாருக்கும் வணக்கம் நீங்க வந்து படம் பாத்துக்கு ரொம்ப நன்றி அந்த வழக்கம் போலங்களை என்கரேஜ் பண்ணிருக்கீங்க இதிலே நீங்க என்கரேஜ் பண்ணுங்க நம்புறேன் சார் ரொம்ப நன்றி சார் Thank you so much சரி சார் வாங்க எல்லாரும் வணக்கம் என்னோட படம் பண்றதுக்கு நன்றி சொல்லி அப்புறம் பறந்தாடு ஒரு குருவிக்கு எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சீசா படத்துக்கும் நீங்க எல்லார சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம் படம் எல்லாரும் நீங்க பார்த்துட்டீங்க உங்களோட ஃபீட்பேக் நீங்க கொடுங்க ஓபனா எழுதுங்க இந்த மாதிரி ஒரு அப்கமிங் மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ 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 ஸோ மச் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது படம் நீங்க உங்களோட சப்போர்ட் இல்லாம படம் எதுவுமே இல்லை சோ உங்களோட சப்போர்ட்டோட நாங்கள் வரோம் எல்லாருமே உங்களோட ஆதரவை எதிர்பார்த்து தியேட்டர்ஸ் நாளைக்கு வரோம் நீங்க தான் சப்போர்ட் மச் எல்லாருக்கும் வணக்கம் நான் பாட்னி குமார் சீசா மூவில மாலவிகாவா பண்ணிருக்கேன் ரொம்ப நன்றி நீங்க இவ்வளவு நேரம் எங்களோட படத்தை இவ்வளவு தூரம் எங்களுக்காக ஆதரவு தர்றதுக்கு நல்லபடியா எழுதுங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் மாஸ்டர் ராஜநாயகம் இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு படம் குணா சுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவாக அழகான ஒரு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க எல்லா மீடியாவும் இந்த உண்மையிலே நல்லா இருக்குது அதனால எல்லாருமே தமிழக மக்கள் உலகம் பூரா எல்லாரும் நல்ல ஆதரவு செஞ்சு இந்த படத்தை வந்து வெற்றி படமே ஆக்கணும் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் மூர்த்தி நான் இந்த படத்துல செல்வான்ற கேரக்டர் பண்ணிருக்கேன் ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணிருக்கேன் ஆடிஷன் மூலயமா கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கொடுக்குறது இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பெரிய இந்த பெரிய படத்துல இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க அதை நான் சரியாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஸோ வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் டைரக்டருக்கும் எங்கள் படத்தில் நடித்த எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ சப்போர்ட் பண்ணுங்கள் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது ஜனவரி மூணாந்தேதி எல்லாம் பாருங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் சார் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் பிரசன் மீடியாஸ்க்கு இந்த படத்தில் நான் கார்த்தின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க சார் தேங்க்யூ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி சார் ரெட்டி சாரோட பண்ணதெல்லாம் பெரிய ஒரு கிஃப்ட்டாக நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக படம் பார்த்துட்டு நல்லா பாசிட்டிவாக எழுதிங்க நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க் யூ சார் நான் இங்கே வந்ததுக்கு முக்கிய காரணம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் ஃபோர் நேரம் இந்த பிஆர்ஓ உங்கட்டு சார் டேரக்டர் இவங்கள கண்டிப்பாக வரச்சுன்னாரு அப்படின்னாரு சரி ரைட்டு டைரக்டர் வர சொல்லியிருக்காரு ஏதாவது முக்கியமான விஷயம்தான்னு நினச்சிட்டு இருந்தேன் இங்கே இன்டர்வியூவில் ஒருத்தர் நடந்துகிட்டே இருந்தார் ஏய் இங்கேயே நீ இங்கே நின்று இருக்கேன் நான் தான் இந்த படத்தோட டேரெக்டர் தான் அதான் இவர் எப்படின்னா ஒரு ஏழு வருஷம் இருக்கும் கரூருக்கு ஒரு விளம்பர படம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு நான் போனேன் அந்த ஷூட்டிங் நடந்த இடம் வந்து அண்ணா திமுக எம்பியோட பங்களா நல்லா பண்ணார் அதுக்கப்புறம் ஒரு இசை நிகழ்ச்சிக்கும் நான் போயிருக்கேன் அப்போல்லாம் வந்து இவர் வந்து இப்படி குழந்தைகளை படம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல இந்த படத்தை எடுத்த டாக்டரு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவர் மனநோய் மருத்துவர் ஒரு மனநோயாளியை பற்றிய கதையை எடுத்திருக்காரு கூடவே கொஞ்சம் போல் அந்த கேம்பிளிங் சூதாட்டம் ஆன்லைன் சூதாட்டத்தையும் சொல்லியிருக்காரு ஆனால் என்னென்னா இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் என்னென்னா அருமைச்சகிற நட்டி எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷமாக தெரியும் அவர் அசன் கேமரா இருக்கும்போது எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் அவர் மிளகாவில் அறிவு கதாநாயகன் அறியுமானார் அவருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா சம்பளம் கொடுத்து இந்தியில் பல பெரிய ஷாருக் கான் அமீர் கான்லாம் காத்திருக்கும் போது அவர் இந்த சினிமா கதாநாயகனுங்கிற ஆசையில் இங்கிடந்து வளர்ந்துகிட்டு இருக்காரு அது அவருடைய தலைவருக்கு நான் அமௌண்ட முடியாது நல்லா நடிச்சிருக்கார் இந்த படத்தில் அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர் இருக்காரு உண்மையிலேயே என்னையே மண்டலாகிட்டார் பார்த்த ஏன்னா இன்ட்ரல் வரைக்கும் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல ஒரே மெண்டல் மயமா இருக்குது என்னடா இது அவ்வளவு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டார் அதாவது உண்மையிலே உலை மனோ அப்படிங்கிற அளவுக்கு தம்பி நல்லா பண்ணியிருக்கிறேன் என்னோடய வாழ்த்துக்கள் ஆனால் இதுலேருந்து இன்னொரு கருத்து என்னன்னா இந்த காதலில் வந்து பெண்கள் வந்து அவசர கூடப்படக்கூடாதுங்கிற படத்தை இந்த கருத்தை நல்லா சொல்லியிருக்காங்க அதாவது ஒருத்தனுடைய தோற்றத்தை வச்சு உடனே எடை போட்டு காதலிக்கக்கூடாது அவனுடைய உள் அதுக்கப்புறம் தான் அவன் மண்டல் அப்படிங்கிறது தெரியுது வருது ஞாபகி வந்ததுக்கு அப்புறம் கூட எம்மாம்பிங் எம்பாம்பிங் பண்ண தன்னுடைய மனைவி சடலத்தை எங்கே வச்சுருக்காங்கிறது தெரியுதா அவருக்கு தெரியுதா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறாராங்கிறத கூட ஒரு நல்ல சஸ்பென்ஸா இருக்குது மற்றபடி படம் நல்லா த்ரில்லராக இருக்குது ஆனால் குடும்பத்தோட வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் ஏன்னா சின்ன பிள்ளையெல்லாம் கத கதறிடும் ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஏ சட்டிவிட்டாது இல்ல இதுதான் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக கொஞ்சம் வன்முறை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாகவும் தான் இருக்குது ஏன்னா அந்த கடைசியில் வந்து அவன் ஏன் அப்படி சொல்லிட்டு தற்கொலை பண்ணுறாங்கிறது கூட கொஞ்சம் அதன் திருந்திட்டான் திருந்தின பிறகு எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணுங்கிறது ஒரு விஷயம் இன்னொன்று எப்போவுமே இந்த கல்யாணமான மனி பெண்கள் வந்து தன்னுடைய தம்பி பணம் கேட்குறான் அப்படின்னு கேட்டால் உடனே கொடுத்துடக்கூடாது ஏன்னா அப்படி பத்து லட்ச ரூபா கொடுத்து தான் இந்த பையனை கெடுத்துட்டாங்களோ அந்த அவங்க அக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோணுது ஒரு எதுக்கு பணம் கேட்குறான் ஏன் பணம் கேட்குறான் அது மட்டும் இல்லாமல் அந்த அப்பனுக்கு தெரியாமல் இருந்துச்சு அவர் டேரக்டர் அந்த அப்பாவை நடித்த ஒரு டேரெக்டர் ஒரு பேருன்னு அரவிந்தராஜ் அவர் பெரிய பெரிய படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு அவர் டைரக்ட் பண்ண படத்தில் கூட நான் நடிச்சிருக்கேன் போலீஸ் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அவர் ஏன் இவ்வளோ பட கேரக்டரில் இந்த படம் பையன் வந்து தன்னுடைய வீட்டை எழுதி கேட்குறானே அவனுடைய கேரக்டர் என்னங்கிறது அவருக்கு சொந்த கொஞ்சம் கூட புரியலை அப்படிங்கும்போது கொஞ்சம் அவன் அவரும் கொஞ்சம் அவன் மேலே சொந்த சந்தேகப்படுற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை காட்டியிருக்கலாம் அது காட்டவே இல்லை காதலிக்கிறது தீவிரமாக காதலிக்கிறது இந்த மாதிரி அப்படிங்கிறது இந்த படத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன கருத்து அதில் இருக்க தான் செய்யுது ஆனால் இன்ட்ரல் வரைக்கும் ஒரே ஆக்கிரமிப்பு அந்த மனநோய் ஆ இல்லை அதுக்கு தான் கூட்டிருந்தாங்க தம்பி அதாவது அதுக்கு தான் அவர் டேரக்டர் என்னன்னு சொன்னார் ஏன்னா டேரக்டர் இப்போ மோத்த பார்த்த கூட எனக்கு கொஞ்சம் அவர் மனநோலியை மனநோயிலேருந்து மீனிட்டு இல்ல அவருடைய சொந்த கதையாங்கிற கூட ஆ இல்ல இது அவருடைய சொந்த கருத்து இல்ல இல்ல சரி உங்க கருத்தைப்படி நான் ஏத்துக்கிறேன் அவ்வளவு உங்க கருத்தை ஏத்துக்கிறேன் ஏன்னா நீங்களும் எங்க பத்திரிகை அரசு இல்லண்ணா இல்லண்ணா அப்படி நம்ம சொல்லல உங்களுக்கு வந்து ஒரு லீடு கொடுத்துருக்கேன் நான் இன்னொரு படமும் உங்க முன்னாடி நல்லபடியாக நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம் அதுக்கான லீடு தான் நான் கொடுத்துருக்கேன் இந்த கொலையவே கண்டுபிடிச்சது அந்த காவல்துறை தான் கண்டுபிடிச்சதுங்கிறது என்னன்னா டவுட் பட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லணும்னாலும் நான் சொல்றேன் கண்டுபிடிச்சதும் அவர் தான் இது எதனால் நடந்ததுன்னு சொல்லியும் நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காக அவரோட பார்வையில தான் இந்த கதையை நம்ம வந்து புரிய வைக்கிறோம் கண்டுபிடிச்சதும் அவர் தான் அடுத்தும் கடுத்தும் தேடுவாரு அப்படிங்கிற லீடோட தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஆமா சார் சீசாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் அந்த விளையாட்டு உபகரணம் வந்து குழந்தைங்க ஏறி இறங்கி விளையாட்டுவாங்க பேலன்சிங் விளையாட்டு அது இதில் என்னன்னாக்க வந்து இந்த இந்த மனநோய் அப்படிங்கிறது இருதுருவ மூளை கோளாறுங்கிறது இது இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க வந்து சரியான பேலன்சிங் மனநிலையில இல்லைன்னாக்க வாழ்க்கை வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்றத ஒரு வலியுறுத்தி வச்சிருக்கு சரி சரி சூப்பர் சூப்பர் சார் நான் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்தவங்க எல்லாத்துட்டையுமே நீங்க இப்படி குறிப்பிட்டு கேட்குறதுனால சொல்றேன் நான் வந்து முழுமையான ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ளவன் சிவன்கிறது என்னன்னாக்கை போலார் அட்டாக் பண்றவங்க நம்ம எந்த எந்த ஒரு ஒரு மேலே ஈடுபாடாக இருக்கமோ சொல்லிடுறேன் இல்ல சிவன் பக்தன்ல அதாவது வந்து என்னன்னா இதெல்லாம் நான் டச் பண்ணி வந்தவன் தான் எது சார் இல்ல சார் சூழல் நம்ம வந்து சூழல் கொடுத்ததுல ஒரு சாமி அது ஒரு பாட்டுங்க சார் அது நீங்க இவ்வளவு தூரம் வந்து அதை நீங்க வந்து இது பண்ண வேண்டியது இல்லை நம்ம நம்ம அந்த மாதிரி நினைக்கல நாம வந்து நானே ஒரு வந்து நம்ம வந்து தீவிரமான ஆன்மீகவாதி தான் ஆன்மீகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கடவுள் வந்து கடவுள் இருக்கிறனாலதான் நான் இங்க நிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் ஜஸ்ட் வந்து என்னன்னா ஒரு என்னங்க கடவுள் இருக்காரு இருக்காரு என்ன பொறுத்தளவுக்கு இருக்காங்க எல்லா கடவுளுமே இருக்கு எல்லா கடவுளும் இருக்கு அதை நான் வந்து சொல்றேன் சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு

இல்லை சார் வந்து பார்க்கட்டும் சார் என் சக்திக்கு எங்க சக்திக்கு எங்க தயாரிப்பாளர் டாக்டர் கா செந்தில்வேலன் அவங்களால தான் நான் இங்கே நிக்கிறேன் உங்க முன்னாடி அதை நான் சொல்லிடுறேன் முழுசா அதான் நான் வந்து என்னன்னாக்க பார்க்கட்டும் எல்லாருமே வந்து பார்க்கட்டும் எல்லாருமே வந்து இது தவறு இந்த மாதிரிலாம் நடக்குது நீங்களும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க நானும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறேன் என் குழந்தைகளும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறாங்க ஒரு சமூகத்துக்கு ஒரு கரு கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தோணுச்சு அதை ஓரளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தது மக்கள்கிட்ட சேர்த்துறது உங்களோட கடமை சரி என் உயரத்துக்கு நான் பதில் சொல்றேன் அதாவது என்னோட உயரத்துக்கு என்னோட உயர் அதாவது என்னோட உயரத்துக்கு நான் வந்து ஒரு பதில் சொல்றேன் அதாவது இன்னொரு படம் நம்ம பண்ணு போயிது நீங்க கேட்டீங்க அதுக்கப்புறம் என்ன போலீஸ் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சனாலதான் அங்க இருக்கு அவர் நின்னு சிந்திக்கிறாரு போகும் இன்னும் இருக்கு உங்க ஆதரவு இருந்துச்சுன்னா அந்த மீதி கதையும் நான் எடுத்து காமிக்கிறேன் அதுக்கு நீங்க வருவீங்க ரொம்ப நன்றி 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 ஆமாங்க சரி சூப்பர் விடுபட்ட விடுபட்டி அதான் நல்ல எனக்கு அதாவது சார் விஷயம் ரொம்ப நன்றி சார் நல்ல எனக்கு என்ன சொல் தெரியல எப்படிங்க சார் அப்படிங்களா சார்

முக்கியமான இயக்குனர்கள்கிட்ட என்னால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த ஒரு படத்தை நல்லபடியாக பண்ணியிருக்கோம் மேக்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அவங்களுக்கும் ரொம்ப நன்றி ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கோன்னு சொல்லி சில அண்ணனுங்க சொன்னாங்க அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தொடர்ந்து உங்களோட ஆதரவில் எங்கள் என்ன மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்க எத்தனையோ பேர் ஊரில் மூளையில் கிராமத்தில் எங்கேயாவது இருப்பாங்க நான் வந்ததன் மூலமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வரும் பெரிய படிப்பு கிடையாது எனக்கு அதே மாதிரி வந்து பெரிய இயக்குனர்கள்டையும் நான் வந்து உதவி இயக்குநர்களாக இருந்ததில்லை டாக்டர் கா செந்தில்வேலன் அவர்களின் ஒரு நல்லாசியோடு எங்க புடியூசர் என்னோட டாக்டர் எனக்கு வந்து என் உடல் நலத்தையும் மனநலத்தையும் குணப்படுத்தி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்க அவருக்கு ஒரு பெரிய நன்றி அதே மாதிரி எனக்கு நட்டி சார் ஒரு புது புது பையனுக்கு வந்து எப்படி இவனுக்கு வந்து எங்கேயும் இல்லை அசண்டா கூட இல்லைன்னு சொல்றானே இவனை நம்பி எப்படி வர்றது அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாம தோலில் தட்டி கொடுத்து மிகப்பெரிய தைரியமா எனக்கு இருந்து இந்த படத்தில் எனக்கு வந்து பண்ணி கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ண மனித நேமிக்க மனிதர் எங்கள் நட்டி சார் அவங்களுக்கும் நிஷாந்த் பிரதர் இவ இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லுறீங்க எல்லாருமே சொல்லியிருக்கீங்க அவருக்கும் பாடினி குமார் நல்ல நல்ல ஹீரோயின் இவங்களுக்கும் இந்த படத்தில் இருக்க எல்லா டெக்னீஷியனுக்கும் உங்கள் மூலமாக நான் வந்து நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன் தொடர்ந்து இந்த ஒரு இந்த படத்தை பற்றி நீங்கள் நல்லா எழுதணும் கட்டாயம் நல்லா தான் நீங்கள் எழுதணுங்கிறது எழுனீங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இன்னும் வருவாங்க உங்க முன்னாடி நிப்பாங்க சாதாரண மனுஷங்க நாங்கள்லாம் சாதாரணமா எங்கேயோ ஒரு மூலையில நாம வந்து கனவு கண்டுகிட்டு இருப்போம் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் வந்திருக்கேன் ஆஹ் உங்களாலையும் இன்னொரு படி ஏறினாக்கா வாழ்க்கையில மறக்க மாட்டேன் ரொம்ப நன்றி நீங்க எல்லாம் வந்ததுக்கு அவரு ஒண்ணு சொல்ல மறைஞ்சாரு பாலன் வந்து சுவாரஸ்யம் சுவாரஸ்யம் நான் சமீபத்துல பார்த்த படங்கள்ல இந்த காதல் காட்சி கதாநாயகனும் கதாநாயகியும் பாடுறது இருக்கு அந்த டான்ஸ் இருக்க அப்புறம் பைல்வான் ரகநாதன் சார் என்ன எனக்கு வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னே வந்து என்னோட ஒரு விளம்பர படத்துல வந்து எனக்கு வந்து உதவியா நடிச்சு கொடுத்தாரு நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க இந்த நிகழ்வுல வந்து அவரு கலந்துகிட்டு விமர்சனம் பண்ணதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கொஞ்சோண்டு கதையை சொல்லியிருக்காரு முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அதை கட் பண்ணி தேவை இருந்தால் ஏன்னா வந்து புதுசுங்கிறனால நீங்கள் என்ன கொடுக்கணும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது இனிமேல் நான் கற்றுக்குறேன் அண்ணாச்சி சொன்னதுல ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட் வந்து இங்கே வந்து ஆடியன்ஸ் கொடுக்க வேண்டாம் அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும் நீங்கள் நினைச்சீங்கன்னா அதை கட் பண்ணிக்கோங்க இருக்கட்டும் இருந்தால் சப்போர்ட்டாக இருக்கும்